எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமிக்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே.
கழக நிர்வாகிகள் காவல்துறை வண்டிக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா வந்து விட்டார். காவல்துறை வண்டிக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி விடுங்க. தயவு செய்து கழக நிர்வாகிகள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓரமா போங்க, ஓரமா போங்க. தயவு செய்து காவல்துறை வண்டிக்கு மகளிர் அந்த பக்கம் போங்க.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமிக்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். வாழ வைக்க சீறி வந்த திருமகன்,
கழக நிர்வாகிகள் அண்ணன் எடப்பாடி வருகை புரிந்துள்ளார், வருகை புரிந்துள்ளார். நமது அண்ணன் எடப்பாடி அவர்களை எழுச்சியுடன் வரவேற்க நமது கழக நிர்வாகி ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வருகின்ற வாகனத்துக்கு வழிவிடுங்க, வாகனத்துக்கு வழிவிடுங்க, வழிவிடுங்க, வழிவிடுங்க.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயன்.
தம்பி திருநாவுக்கரசு, ஆடியோ இங்க பார்க்கணும். தயவு செய்து நமது பொதுமக்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்குங்க. அண்ணா வந்துட்டாரு, எழுச்சியுடன் தமிழகத்தை மீட்க வந்துவிட்டார், இதோ வந்துவிட்டார். அனைத்து கழக நிர்வாகிகளும் மகளிர்களும் சார்பணி நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்கு வர்றாரு. நமது வெற்றி தீர்மானிக்கப்பட்ட வெற்றி. இந்த கூட்டத்தம் நமது கூட்டம் பூம்புகார் 2026 அண்ணன் ஜெயிக்கிறாரு, அண்ணன் வெற்றி பெறுகிறார். அனைத்து கழக நிர்வாகிகளும் ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் எடப்பாடி அவர்கள் வாழ்க என்று சொல்லி நமது வண்டிக்கு வழி விடுங்க. வராங்க, வழி விடு, வழி விடு. அண்ணா ஓரமா போங்க, வண்டிக்கு வழி விடு, தயவு செய்து வண்டிக்கு வழி விடுங்க. பின்னாடி உள்ள வாகனம் போனாதான் பின்னாடி ஐயா வருவாரு. நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா சக்தி அவர்களை வருக வருக வரவேற்று நமது கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நமது மயிலாடுதுறை பூம்புகார் சட்டமன்ற சார்பாகவும் தெற்கு ஒன்றியம் வடக்கு ஒன்றியம் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று கழக நிர்வாகிகள் மயிலாடுதுறைக்கு செல்லும் சாலைக்கு போற ஒரே இடத்துல நிக்காதீங்க, கொஞ்சம் அப்படி ஓரமா வண்டிக்கு போறதுக்கு பாதை வழி விடுங்க. இளைஞர்கள் நமது எழுச்சி தமிழான எடப்பாடி அவர்களுக்காக நமது ஒத்துழைப்பு கொடுங்க, ஓரமா போங்க. நமது கழக கொடியை உயர்த்தி காட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது தோழமை கட்சி நிர்வாகிகளும் நமது கழக நிர்வாகிகளும் முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு நமது எடப்பாடி அண்ணன் அவர்களே வருக வருக என மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் வந்துவிட்டார்.
வீரநாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமிட்டு உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அடியடையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன்.
கழக நிர்வாகி நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக நிர்வாகி புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் புரிந்துள்ளார். நமது இந்த மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் கூடப்பட்ட இந்த கூட்டத்திற்கு நமது கழகம் சார்பாகவும் தோழமை கட்சி சார்பாகவும் பை பை ஸ்டாலின் என்று அனைவரும் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Bye bye Stalin, bye bye Stalin, bye bye.
கழக நிர்வாகிகள் அனைவரும் நமது கழக நிர்வாகிக்கு முன்னாடி வர வண்டி வாகனத்துக்கு வழி விடுங்க தயவு செய்து. அண்ணா கரெக்டான நேரத்துக்கு மயிலாடுதுறை செல்லணும், இங்கேயும் பேசணும். தயவு செய்து வாகனத்துக்கு வழி விடுங்க. இருபுறமும் இருக்கும் மக்கள்கள் ஓரமாக இருங்க. நமது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சற்று நேரத்தில் வருகை புரிந்து உள்ளார். அண்ணன் வருகை புரிந்துள்ளார். தயவு செய்து வாகனத்துக்கு வழி விடுங்க. ரெண்டு பக்கமும் இருபுறமும் இருக்கா கழக நிர்வாகிகள் ஒத்துழைப்பு வழங்க. ரெண்டு பக்கம் வாகனத்துக்கு வழி விடுங்க. இந்த வண்டி போனாதான் பின்னாடி இருக்க வண்டியெல்லாம் வரலாம். தயவு செய்து வழி விடுங்க. போங்க, நம்ம கழக நிர்வாகிகள் போங்க. மகளிர்கள்லாம் ஜாக்கிரதை நில்லுங்க. போங்க போங்க.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
வீர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்ததை பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். வாழ வாழ வைத்த சீறி வந்த திருமகன்.
கழக நிர்வாகிகள் அண்ணன் எடப்பாடி வருகை புரிந்துள்ளார். இந்த வாகனத்துக்கு வழி விட்டாதான் பின்னாடி இருக்கிற வாகனம் வரும். தயவு செய்து பின்னாடி இருக்கிற தோழமை கட்சிகளும் நம்ம கழக நிர்வாகி வழி விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓரமா வழி விடுங்க, வண்டிக்கு வழி விடுங்க. அண்ணன் எடப்பாடி வந்துட்டாங்க, அருகாமையில் வந்து விட்டார். அண்ணன் புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து கழக நிர்வாகி ஒத்துழைப்பு கொடுங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தை பெற்றுத்தந்த அண்ணன் எடப்பாடியார், மயிலாடுதுறை மாவட்டத்தை பெற்றுத்தந்த அண்ணன் எடப்பாடியார், மயிலாடுதுறை பெற்றுத்தந்த அண்ணன் எடப்பாடியார், மயிலாடுதுறை பெற்றுத்தந்த அண்ணன் எடப்பாடியார், வேளாண் மண்டலம் பாதுகாப்பு மண்டலமாக மாற்ற அண்ணன் எடப்பாடியார். நமது தோழமை கட்சி நிர்வாகிகள் அனைவரும், நமது கழக நிர்வாகிகள் அனைவரும் கொடிகளை வந்து அண்ணன் பேசும்போது வழியில வந்து மறைக்கிற மாதிரி இருக்காங்கன்னா ஓரமான்னு பண்ணுங்க. அந்த அட்டெல்லாம் கொஞ்சம் தூக்கி காட்டுங்க. அண்ணன் உரையாற்ற உள்ளார். அந்த உரைகளை கேட்டு பொதுமக்களிடம் கூடி 2026 நமது அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று வெற்றி கோஷம் இடுவோம் என்று கேட்டுக்கொண்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வாழ்க! அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! மயிலாடுதுறை மாவட்ட கழகம் வாழ்க! மயிலாடுதுறை மாவட்ட கழகம் வாழ்க! பாட்டு போடு.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
வீர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழு வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
வண்டிக்கு வழிவிடு, வாகனத்துக்கு வழிவிடுங்க. பொறுமையா போ, பொறுமையா போ. இரு, பொறுமையா போ. வண்டிக்கு வாகனத்துக்கு வழிவிடுங்க. தயவு செய்து கடைங்க, வாகனத்துக்கு வழிவிடுங்க. வாகனத்துக்கு வழி விடுங்க. தயவு செய்து கடை நிர்வாகிகள் வாகனத்துக்கு வழி விடுங்க. வாகனத்துக்கு வழி விடுங்க. வாகனத்துக்கு வழி விடுங்க. தயவு செய்து வாகனத்துக்கு வழி விடுங்க. வாகனத்துக்கு வழி விடுங்க.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
கடை நிர்வாகிகள் வாகனத்துக்கு வழி விடுங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்குங்க.
வீர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமிக்க உறுதி கொண்ட ஒரு மகன்.
வாகனத்துக்கு வழி விடுங்க. வாகனத்துக்கு வழி விடுங்க. அண்ணன் எடப்பாடி வருகை புரிந்துள்ளார். வாகனத்துக்கு வழி விடுங்க.
வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழு வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். வளர்ச்சியை கொடுக்காத சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட கர்ம மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய திருத்தினதும் மாணவனை உயர்த்தினதும் குடிவரவுக்கு நாயகனும் இபிஎஸ் இருந்த மனுஷன்தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
இந்த கழக நிர்வாகிகள் அந்த போக்கஸ் லைட்டை மின் கம்பத்துல கை வைக்காதீங்க, அதை ஆட்டாதீங்க. தயவு செய்து மின் கம்பத்துல கை வைக்காதீங்க. கழக நிர்வாகிகள் அந்த மின் கம்பத்துல ஏறி நிற்காதீங்க, கீழே இறக்குங்க. அண்ணன் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இங்க உரையாற்றுவாங்க. எல்லாரும் அமைதியா இருங்க. வந்துட்டாங்க. அண்ணன் வந்து இதை முடிச்சுட்டு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தொகுதிக்கு செல்லணும். மின்கம்பியில் உள்ள கீழே இறங்க, தயவு செய்து கீழே இறங்க. விஷ பறிச்சா வேணாம், இறங்குங்க. நமது கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து எழுச்சி உரையாற்ற உள்ளார். அதனால் அனைத்து கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாகத்தோடு நமது செல்வ சதுக்கம் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணனை கீழமுக்கூட்டில் வருகை புரிந்துள்ளது. கீழமுக்கூட்டில் இருக்கின்ற நமது கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் அனைவரும் நமது மேலமுக்கூட்டுக்கு அழைத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்டை பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். வாழ வைத்த சீறி வந்த.